ஒரு கௌரவத்துக்காக பக்கத்து வீட்டு பிள்ளையை படிக்க வைக்கிறாங்க, நம்மளால படிக்க வைக்க முடியலையே சொல்லி கடனை உடனே வாங்கி தனியார் பள்ளிகளை சேர்த்துட்டு இருக்கிறாங்க. அரசு பள்ளிகளின் தரத்தை உயர்த்துவோம், போதுமான ஆசிரியர்களை நியமிப்போம், கழிவறைகளை கட்டுறது மட்டுமின்றி பராமரிப்போம். எத்தனை பள்ளிக்கூடத்துல கழிவறை எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. பெண் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இதையெல்லாம் நாங்க சரி பண்ணுவோம். பொது சுகாதாரத்தை பொறுத்தவரை மன்னார்குடியில பெரிய குப்பை மலை இருக்கு, பரவாக்கோட்டையில ஒரு குப்பை மலை இருக்குன்னு சொல்றாங்க. கும்பகோணம் நகராட்சியில, அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆச்சு, அவங்க ஒரு தனியார் நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டு அந்த குப்பையை அகற்றி இருக்கிறாங்க. ரெண்டு லட்சம் குப்பை இருந்தது, மூணு ஆண்டுகள் அகற்றிட்டாங்க. மன்னார்குடி நகராட்சி அப்படி செய்யல, நாங்க ஆட்சிக்கு வந்து அதை செய்வோம். இப்படி எல்லா துறைகளிலும் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சிங்கப்பூர் மக்களுக்கு இணையாக வாழுகின்ற ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஏற்படுத்துவோம். இதற்கு நாங்கள் உறுதி கொடுக்கிறோம் என்று கூறி அதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பளியுங்கள். என்னுடைய தந்தை தோழர் இலரா அவருடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல அன்றைக்கு உழவு தொழிலாளர்களையும் குத்தகைதாரர்களையும் சுரண்டி கொழுத்த பண்ணையாளர்களுக்கு எதிராக போராடினாரு. அந்த அரசியல் பணியிலே தன்னுடைய விபத்துல உயிரை விட்டாரு. இன்றைக்கு இந்த திமுக அதிமுக பொறுப்பாளர்களும் அமைச்சர்களும்